வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, நாம் இந்த பிரபஞ்சத்தோட நல்ல ரகசியத்தை நம் வாழ்க்கையோடு இணைச்சி எப்படி பார்ப்பது என்பதற்காக இந்த ஆனி மாத பலனை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். அந்த 24 மணி நேரத்துக்குள் பிறந்ததை ஒரு புள்ளியாக எடுத்து அந்த புள்ளியிலிருந்து நாங்கள் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் எப்படி சுழல்கிறது, ஒவ்வொரு மாதமும் எப்படி சுழல்கிறது, அந்த மாதத்தில் ஆத்மகாரகனாகிய சூரிய பகவானை மையமாக வைத்து அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியங்களை, நுட்பமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு உங்கள் சித்தயோகி பேரம்பளவனாகிய எனக்கு உங்களுடைய தொடர்பு கொள்வதற்கான கீழே அதோடைய தொடர்புக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கான விவரங்களை விளக்கமாக அவங்க உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப சரியான முறையில் சொல்ல முடியும். உங்களுடைய விருப்பம் சரியான முறையில் நிறைவேறுவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியான விளக்கங்களும் சரியான முயற்சிகளும் நல்ல வழியை பின்பற்றுவதற்கான முறைகளையும் நாங்கள் ஜோதிட ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட 30 வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்க என்னன்னாக்கா படிப்பு சம்பந்தமாக வேலை சம்பந்தமான விஷயங்களை கேட்பீங்க. அதே நேரத்தில் ஒரு 50 வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா வீடு வாசல் குழந்தைங்க படிக்க வரதை வச்சு கேட்பீங்க. 60 வயசுக்கு மேலே போயிடுச்சிங்கன்னா அவங்க என்னன்னாக்கா இந்த ஆன்மீக ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க, மருத்துவ ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க. அதனால் ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் முக்களையும் கலந்த இந்த ரகசிய மனிதனுடைய பிரபஞ்ச ரகசியத்தை ஜோதிடம் மூலமாக கணித்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் தளர்ச்சியும் எப்படி வருகிறது, எதன் மூலமாக வருகிறது, கர்ம வினைப்பயனாக வருகிறதா, இல்லை தன் முயற்சியால் வருகிறதா, இல்லை நம்மை விட எதிரியின் முயற்சி நம்மை தாக்குகிறதா, நாம் பயணிக்கும் பொழுது நம்மை சார்ந்தவங்கள் நமக்கே இடையூறாக இருக்கிறார்களா, இல்லை பிறருடைய இடையூறு நம்மளை அதிகமாக தாக்குகிறதா என்பதை நல்ல விளக்கமாக இந்த ஜென்ம கர்மா, முன் ஜென்ம கர்மா, எதிர்கால கர்மா என்பதை நிர்ணயித்து நாம் ஒருவருவர் சந்தித்து பேசும்பொழுது மிக அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, உங்களை அன்பாக அரவணைப்பதில் மிகவும் சிறப்பாக கவனம் காணுகிறது. இங்கே உங்களுக்காக செயல்படுகின்ற ஒவ்வொரு நபரும் உங்கள் மீது எவ்வளவு அக்கறை வச்சுருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். நல்ல தெளிவாக நல்ல உணர்த்தக்கூடிய நபர்களை அழைத்து வந்து இந்த சேனலில் உங்களோடு பயணிக்க வைக்கிறாங்க.
அப்படிப்பட்ட ஆற்றலை நீங்கள் உணர்கின்ற ஒரு பாக்கியம் இந்த நாள் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. மிக சிறப்பு. இவங்களுடைய சிறப்பான அம்சத்தை யார் எப்படி உணர்வார்கள் என்று பிரித்து சொல்கிறோம். அதன்படி மகர ராசி நேயர்களுக்கு அற்புதமான காலம் என்று சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்திலையும் பயந்து தன்னை தெளிவுபடுத்தினாலும் அவர்களுடைய இங்கு பெயர்களுக்கு ஏற்றால் போல் கூட குணாதிசயங்கள் மாறும், கிரகங்களுக்கு ஏற்றால் போல் குணாதிசயம் மாறும். இந்த குணாதிசயத்தை பக்குவப்படுத்தி நெறிப்படுத்தி தனக்குத்தானே சுய கட்டுப்பாடோடு வாழுகின்ற ஆற்றல் மிக்கவர்கள்தான் இந்த மகர ராசி நேயர்கள். ஏன்னு கேட்டால் இவர்கள்ட்ட அற்புதமான ஒரு விஷயம் உண்டு. கோபத்தை உள்ளடக்கி உள்ளூர போராடும் ஆற்றல் மிக்கவர்கள். அது மட்டுமில்லை, இவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு தாயோ மூத்த சகோதரர்களோ ஆகாது, நண்பர்களும் ஆகாது. ஆனால் இவர்களோட தான் அதிகமாக இவங்க நடைமுறையில் வாழ்வாங்க. தாயினாலையும் தன்னுடைய சகோதரர்களாலையும் தன்னுடைய நண்பர்களாலையும் இவங்கள் வாழ்க்கை பயணிப்பது போல் தோணும். ஆனால் அத்தனையும் அவர்களுக்கு பாதிப்பை தான் உண்டு பண்ணும். அந்த இளமையில் அறியாமையால் இவங்க என்னென்னா அவங்க தான் உயர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய சுய அறிவை அங்கே இழந்து விடுகிறார்கள். காரணம் நம்பிக்கை. இவர்களும் நம்பிக்கையானவர்கள் தான், இவரை சார்ந்தவர்களும் நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் அவ்வாறு இருக்க முடியவில்லையே. ஏழுக்குடையவர் யார்? உங்களுக்கு சப்போர்ட் செய்கிறவங்க சந்திரனாச்சே. அவன் 24 மணி நேரமும் சுழண்டு கொண்டே இருக்க மாதிரி தன்னுடைய பயணத்தை 27 நாட்களிலும் தன்னுடைய முழு வட்டத்தையும் சுற்றி வந்துக்கிட்டே இருக்கார். அப்படி தான் நீங்கள் நம்புகிறவங்க தாயாக இருந்தாலும் சரி, சகோதரராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான பலனை தரமாட்டார்கள். அப்படி தந்தால் அது அத்தனையும் உங்களுக்கு பாதிப்பை தான் தரும். ஏனென்றால் உங்களுடைய சுயகுணம் ஆரம்பத்தில் தெரியாது, போக போக தெரியும். ஒரு வரட்டு கௌரவத்துக்காக நீங்கள் விட்டு கொடுக்காத, நீங்கள் பெருமையாக மற்றவங்க பேசணுன்றதுக்காக பேசலாமே தவிர உங்கள் ஆழ்மனதின்படி நீங்கள் மிக சிறந்த அற்புதமானவர்கள், கோபக்காரர்கள், நெஞ்ச அழுத்தமுடையவர்கள், மனோபக்குவமுடையவர்கள். உங்களுக்கு வர நோயை நீங்களே சரி பண்ணிவிடுவீங்க. நீங்கள் ஒரு மருத்துவர், நீங்களே ஒரு ஜோதிடர், அவ்வளோ தன்மை வாய்ந்தவர்கள். ஆனால் நீங்கள் யார் சொல்ல ஆரம்பத்தில் கேட்க மாட்டீங்க. சில பேர் ஆரம்பத்தில் நல்லா கேட்டுருந்து பின்னாடி கேட்குறத குறைச்சிருவாங்க. அப்போ பாதிப்புக்கு ஆளாவாங்க. இது ஏன்னு கேட்டால் ஒரு அலைவரிசை மாதிரி தான் இவங்களோட வாழ்க்கையை முன்னும் பின்னும் முன்னும் பின்னுமாக வர்றதுனால இவங்க தடுமாற்றத்தை உண்டு பண்ணுவார்கள்.
ஆனால் அந்த தடுமாற்றம் எந்த விதத்தில் எப்படி நமக்கு வருதுன்னு தெரிந்து கொள்ள உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்தால் உங்கள் வயதுக்கு ஏற்ப உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி சென்று கொண்டிருக்கிறது, உங்களுடைய மனோபக்குவம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் தெளிவாக சொல்லுவதால் உங்களுக்கு நோயிலிருந்து விடுபடலாம். ஏனென்றால் மனநோய் என்பது உங்களிடம் இருக்கும். அதன் மூலமாக நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாத ஒரு வரட்டு கௌரவமும் திறமையான கௌரவமும் உங்கள்கிட்ட இருக்கும். சாதாரண விஷயம் இல்லை உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் தன்னை நம்புவதை விட பிறரை தான் நம்புவீங்க. பிறரை நம்புவீங்க, ஆனால் கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு ஒத்தே வராது. ஏன்னு கேட்டால் ஒரு அவங்களை பற்றிய ஒரு இரக்கமான குணம். இரக்கமான குணம்னா உயர்த்தி பேசுவது தாழ்த்தி பேசுவது என்று இருக்குல்ல, அந்த இரக்கம், கருணை இல்லை. இவங்க எப்பொழுதுமே தன் கணவனையோ இல்லை மனைவியையோ குறைச்சி பேசி பேசி பேசியே இவங்களுடைய முழு தன்மையை தான் வளர்த்துக்காமல் தடுமாற்றத்தில் நின்றுடுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருக்கின்ற இந்த மாதம் ஆனி மாதம் குருவும் அந்த சூரியனும் சேர்ந்து பார்ப்பது எங்கே? இந்த மகர ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாங்க. இந்த 12ஆம் வீட்டுக்குடையவனும் வீட்டை பார்க்குறான், சாரத்துக்கு உடையவனும் இந்த சாரத்தை பார்க்குறான். அப்படி வீட்டுக்குடையவனும் சாரத்துக்குடையவன் 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சரியான செலவுகள் வரும். இல்லை உங்களை சார்ந்த உறவுகளில் பாதிப்பு வரும். உங்களுடைய உறவுகளுக்கு சரியான முறையில் செல்ல முடியாது. உங்களுடைய உறவுகளோடு சேர்ந்து வாழ முடியாது. உங்களுக்கு ஒரே பிரச்சனை என்னன்னு கேட்டால், குடும்பத்தை செயல்படுத்தும் போது செயல்படுத்த துணை புரிகிறேன் என்று உங்களை குடும்பத்தில் நிறைய பிரச்சனையை வளர்த்து விட்ருவாங்க. ஏன்னு கேட்டால் 2ல் ராகு, அதே ராகு தான் இப்பயும் வந்திருக்கான், அதுதான் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இல்லை தெய்வத்தின் மூலமாக நீங்கள் தெய்வத்தோடைய நேரத்தோடு உங்களை கலந்தால், தெய்வம் என்பது என்னங்க? இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் சொன்னபடி என்று சொல்கிறது மாதிரி ஒருவருக்கு ஒருவர் எதை கொடுக்கிறார்? அறிவை கொடுக்கலாம், பொருளாதாரத்தை கொடுக்கலாம், வாழ்க்கையை கொடுக்கலாம், எதையோ கொடுக்கிறார். கொடுப்பவர் தான் இட்டோர் பெரியோர். இடாதார் அதாவது ஒரு பெரிய மனுஷன் நினச்சி கிட்ட போய் கேட்டு நம்மளுடைய தன்மானத்தை இழந்து அவங்கள கேட்டாலும் அப்பயும் அவன் கொடுக்காத இருக்கான்னா அவங்க தான் இடாதவர்கள். இவர்கள் தான் இழிகுலத்தோர் என்று பட்டாங்கில் சொல்கிறதுபடி என்ன நம்ம முன்னோர்கள் நமக்கு எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்படிப்பட்ட இடத்துல இந்த மகர ராசி நேயர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும், சற்று உணர வேண்டும். உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்தால் மட்டும்தான் நீங்கள் உயர முடியுமே தவிர பிறர் பேச்சை கேட்டால் நீங்கள் உயருவது கஷ்டம். உயருகின்ற பொற்காலத்தை நீங்கள் வீணாக்கி விடுவீர்கள். இன்றே உங்களுடைய மனநிலையானது உங்களை உணர்த்தி உயர்த்துவதற்கான தயார் நிலையில் தான் இருக்குது. அதற்கு இன்றைய காலமும் அப்படி வந்திருக்குது. 3 லக்னாதிபதி இருக்காருங்க, ராசியாதிபதி. அது தன்னம்பிக்கையும் தன்னுடைய வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியது. குருவோட வீட்டில் இருக்கார். 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த வீட்டுக்குடையவனும் சாரத்துக்குறையும் பார்த்தாலும் அந்த ராசியதிபதியும் லக்னாதிபதியுமாகிய சனி பகவானும் அந்த இடத்த பார்க்குறார். மிக அற்புதமான விஷயம். ஞானங்கள் தோன்றும், அற்புதமான விஷயம். வெளிநாடு போகிறதுக்கு எண்ணங்கள் வரும். ஆனால் பொருளாதாரம் இல்லாத இருக்கும். அந்த நேரத்தில் இந்த எண்ணங்கள்லாம் வரும். பொருளாதாரம் இருக்கும்போது கண்டவங்க பேச்சை கேட்டு நம்ம வீணாக்கியிருப்போம். இப்போ உணர்கிற தன்மை இருக்கும். இது வயதுக்கு ஏற்ப இருக்குது. படிக்கிற நேரத்தில் படிக்காத போவோம் சின்ன பையன். ஒரு காலேஜுக்கு போகிற நேரத்தில் காலேஜுக்கு போகாத படுத்துக்கிட்டு செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நடுத்தர வயது ஒரு 20 வயதுக்கு உள்ளவங்க 20 வயதுலேருந்து 30 அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன்னு சொல்லிக்கிட்டே காலத்தை வீணாக்குவா. 40 வயசாக இருக்கிறவன் அந்த நேரத்தில் சொன்னாங்க நான் கேட்கலன்னு பழைய கதையை பேசி வீணாக்குவான். தன்னுடைய முயற்சிகளுக்கு நான் தோசை செய்கிறேன் தோசை செய்கிறேன்னு காலத்தை வீணாக்குவாங்க. அதுக்கு மேலே 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க இந்த போய் என்னன்னு கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் மருந்து மாத்திரை சாப்பிட்டு தன்னை வாழ்க்கையை வீணாக்கிக்குவாங்க. அதில் ஒரு சிலர் மட்டும் தன்னம்பிக்கையோடு தன்னுடைய சுய முயற்சியினால் தன் உயிரையும் உடலையும் பக்குவமாக முதிரைகள் போட்டு நிதிரையை உணர்ந்து சத்தியத்தின் வழியில் தனக்குள்ளே வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களும் இந்த மகர ராசியில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஞானிகளும் சித்தர்களும் உயர்ந்த நிலையிலும் உள்ளவர்களும் இந்த மகர ராசியில் இருக்கிறார்கள். அந்த நிலைக்கு உங்களாலேயும் வர முடியும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.